வெள்ளிக்கிழமை அம்மன் தரிசனம். கடையம் அருள்மிகு நித்யகல்யாணி அம்மன். தென்காசி மாவட்டம் கடையத்தில் வில்வவனநாதர் சமேத நித்யகல்யாணி அம்மன் அருள் புரிகிறார். முன்பு இந்த அம்மன் கிழக்கு நோக்கியபடி உக்கிரமாக இருந்தாள். ஒருமுறை இங்கு தரிசனம் செய்ய வந்த ஐயம்பட்டர் என்பவர் அம்மனின் உக்கிரத்தை போக்கி சாந்தப்படுத்தினார். அத்தோடு அம்மன் சன்னதியை தெற்கு நோக்கி மாற்றினார். அன்று முதல் திருமணம், குழந்தை வரம் தருபவளாக இவள் திகழ்கிறாள். ஆடி வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு மாவிளக்கு ஏற்றினால் சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். வெள்ளை நிற மலர்களை சாத்தினால் துன்பம் தீரும். இக்கோவிலில்தான் காணி நிலம் வேண்டும் பராசக்தி என மகாகவி பாரதியார் பாடினார். இங்கு வழிபட்டால் சாபம் நீங்கும், பாவம் விலகும், தடைகள் அனைத்தும் தகரும். ஓம் சக்தி.